அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கும்பராசி அன்பர்களா? இல்லை உங்கள் வீட்டில் யாராவது கும்பராசிக்காரர்கள் இருக்காங்களா? நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தேடின வீடியோ தாங்க இது. கும்பராசிக்காரர்களுக்கான அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க பெறப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆறு மாத காலத்திற்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு ஜோதிட பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடம் போன்ற அமைப்பில் இருக்கிறது தாங்க கும்பம். குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருக்கிறத பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் பேசிய பிறகுதான் உங்கள் மனதில் இருக்கிறத பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்கள் அந்தஸ்து உயரும். ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருட்சகம், அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீங்க. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் ஆகும். கோதண்ட குரு என்னும் தனுசு குரு அந்த இடத்தினுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால அரசாங்க தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வீங்க. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் பெறும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபத்தையும் பெறுவீங்க. இந்த ராசியில பிறந்த நீங்க எல்லா சக்திகளும் நிறைந்து ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்தேறும். அப்படிப்பட்ட ஆலயமே கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம். அமுத கும்பம் ஈசனின் திருவிளையாடலால மகாமகா குளத்தில் அமுதமாக கொட்டியது. ஈசன் அத்தல திருமண்ல தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்தார். அந்த ஆதிலிங்கத்தினுள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமா உட்புகுந்தார். கும்பம் கும்பேஸ்வரர் ஆனது. பிரம்ம சிருஷ்டிக்கு முதற்பட்டதால ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு நாமங்களோடும் பல யுகாந்தரங்களுக்கு முன்பு தோன்றிய கும்பேஸ்வரர் இன்றைக்கும் பேரருள் புரிகிறார். அம்பிகையின் திருநாமம் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்களாம்பிகை ஆகும். கும்பராசியைச் சேர்ந்தவங்க இந்த புராணத்தை புரிந்து கொண்டு ஈசனை தரிசித்து வாருங்கள். அனைத்து வித நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் குறித்த பொதுவான குணங்கள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து வேறுபட்டு இருக்காது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு சில விஷயங்கள்ல மாறுபாடோடு இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பொருத்தமான குணாதிசயங்கள் அது அப்படின்னு பார்க்கும்பொழுது கும்பராசிக்காரர்களினுடைய அடிப்படையில் புதிய மனிதர்கள் மற்றும் அனுபவங்களை தேடி செல்பவர்களாக நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அனைத்து தரப்பு மக்களுடனும் எளிதாக இணைந்து பயணிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. பகுப்பாய்வு திறனுக்கு பெயர் பெற்ற இவங்க தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு காண்பதில் அனுபவம் கொண்டவங்க. அதே நேரம் இவர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் தனது கருத்துக்களில் நிலையாக நிற்கும் நபர்களாகவும் சித்தரிக்கவே படுவாங்க. நிபுணர்கள் கணிப்பின்படி நகைச்சுவை உணர்வு மிக்கவங்க, தனித்துவமான விருப்பம் கொண்டவங்க, தனி மனித சுதந்திரத்தை மதிக்கிறவங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் ஒத்துப்போவதும் உண்டு. குறிப்பிட்ட இந்த குணாதிசயங்களுடன் ஒத்துப்போகும் ராசிக்காரர்களுடன் கும்பராசிக்காரர்கள் இணக்கமாக இருப்பதும் உண்டு. கும்பராசிக்காரர்கள் கும்பம், மிதுனம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிக்காரர்களுடன் நல்ல இணக்கமாக இருப்பதும் உண்டு. காரணம், இந்த ராசிகள் வந்து ஒரே மாதிரியான எண்ணங்களையும் ஆர்வங்களையும் பகிர்ந்து கொள்வாங்க. இதன் விளைவாக இந்த ராசிகளுக்கு இடையே பரஸ்பர புரிதல், நட்பு மற்றும் காதல் காணப்படுகிறது. ஒரே மாதிரியான உணர்வுகள் மற்றும் விருப்பங்களை பகிர்ந்து கொள்ளும் கும்பராசிக்காரர்கள் ஒன்றாக சேர்ந்தா விரைவில் அவர்கள் பிரிக்க முடியாத நண்பர்களாக மாறிவிடுவாங்க. இவர்கள் இடையில காணப்படக்கூடிய பொதுவான விருப்பங்கள் இருவரையும் ஒரு குழுவாக செயல்பட தூண்டும். ஆனால் தயக்க உணர்வு கொண்ட கும்பராசிக்காரர்கள் உறவை தொடங்குவதில் தயக்கத்தை வெளிப்படுத்தலாம். இதனால் நட்புறவை தொடங்குவதில் சிறிது காலதாமதம் ஏற்படலாம். இருப்பினும் இருவரும் முயற்சி செய்தால் பலமான ஒரு உறவை உருவாக்க முடியும். கடின உழைப்பும் பரஸ்பர அர்ப்பணிப்பும் இருந்தால் உறவில் உறுதியான அடித்தளத்தை உருவாக்க முடியும் என நிபுணர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மிதுன ராசி கும்பராசிக்காரர்களுடன் இணக்கமாக இருக்க மற்றும் ஒரு ராசி மிதுனம். காற்று ராசியான மிதுனம் மற்றும் கும்பம் இரண்டுமே கலகலப்பான மனநிலைக்கு பெயர் பெற்றவங்க. இதனால் ஒருவரை ஒருவர் எளிதில் கவர்ந்து எடுத்து விரைவில் நண்பர்களாக மாறிவிடுவாங்க. புதிய விஷயங்களை முடிக்கிறதுலையும் முயற்சிப்பதிலையும் ஆர்வம் அதிகம் காட்டும் இவர்கள் பேச ஆரம்பித்தார்கள் அப்படின்னா நேரம் போகிறதே தெரியாமல் நாள் முழுவதும் ஒன்றாகவே கழிக்கவும் செய்வாங்க. நட்புறவு தொடங்கக்கூடிய காலத்தில் எல்லாம் நன்றாக செல்லக்கூடிய நிலையில் காலம் செல்ல செல்ல இருவருக்கும் இடையே ஒரு சில பிரச்சனைகள் வந்து செல்லக்கூடும். உறவில் உண்டாகும் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க உறவுகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பம் மற்றும் கும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களோ இல்லை மற்ற விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள்லையோ கும்பம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் இருவரும் வேடிக்கையானவர்கள் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்தனமானவங்களும் நண்பர்களுடன் அதிக நேரத்தை செலவிட விரும்பக்கூடிய இவங்க நட்புறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறவங்க. எதையுமே இலகுவாக எடுத்துக்கொள்ளும் இந்த ராசிக்காரர்கள் பிறர் மீது கோபம் காட்டுவதற்கு தயங்கவும் மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களுடன் ஒப்பிடும்போது துலாம் ராசிக்காரர்கள் தயக்க குணம் சற்று அதிகம் கொண்டவர்களே. இதனால கும்பராசிக்காரர்கள் உடனடியாக நட்பு பாராட்டுவது கிடையாது, சற்று ஒதுங்கியே இருப்பாங்க. ஆனால் உறவுக்குள் இறங்கி விட்டால் இவர்கள் இருவரையும் பிரிப்பது மிகவும் கடினம். இந்த நட்புறவை பலப்படுத்த இருவரும் மனம் திறந்து பேசுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு பொருத்தமற்ற ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது மீனம், ரிஷபம், கடகம் மற்றும் மகரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களுடன் கும்பராசிக்காரர்களின் உறவு சிரமங்கள் சிக்கல் நிறைந்த ஒன்றாகவே இருக்கும். அதே மாதிரி ஒத்து போகக்கூடிய ராசிக்காரர்களாக மேஷம், சிம்மம், கன்னி மற்றும் விருச்சிக ராசி பார்க்கப்படுது. குறிப்பிட்ட ஒரு சில குணங்கள்ல ஒத்துப்போகும் இந்த ராசிகள் மத்தியில காதல் மற்றும் நட்புறவு விரைவில் விரிசல்களை உண்டாக்காத ஒரு உறவாகவே இருக்கும் அப்படின்னு நிபுணர்களும் குறிப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட இந்த குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாத காலம் சற்று சிரமங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் பிடியில சிக்கி இருக்கக்கூடிய தங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வந்து போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே சற்று உஷாராக முடிவெடுக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கலாம். ராகு கேது தோஷம் சற்று குறையவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி அஷ்டமத்து செவ்வாய் சப்தம கேது அப்படின்னு பல கிரகங்கள் சற்று தொல்லை தர அமைப்பில் தான் இருக்குது. சகோதர உறவுகளில் கவனமாயிருங்க. இரத்த அழுத்தம், டென்ஷன் முதலியவை ஏற்படலாம். தலைவலி முதலிய உடல் உபாதைகளும் நேரலாம். சிறு விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கவனத்தோடு இருக்க பாருங்க. எதிலும் கவனமும் பொறுமையும் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ராசியில் வந்து ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் மிகவும் சிரமமாகவும் இருக்கலாம். எந்த கிரகமாக இருந்தாலும் சொந்த ராசியில ஆட்சி பெறுவது அந்த ராசியை பலப்படுத்தும். அது தவிர பஞ்சமஸ்தனத்தில் குரு சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்வையிடுவது மிகச் சிறப்பான பலன்களையும் மற்றொரு புறம் தங்களுக்கு தரவும் வாய்ப்புகள் இருக்கு.